நடிகர் விஜய் மதுரை மாநாட்டில் பேசும்போது விஜயகாந்த் அண்ணன் வந்து இந்த மண்ணில் தான் பிறந்தாரு, அவர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, விஜயகாந்த் அந்த மேடையில் வந்து புகழ்ந்து பேசினாரு. அதுக்கு பதில் வந்து பிரேமலதா வந்து சொல்லியிருக்காங்க, ஆமா அவர் அண்ணன் சொல்லிட்டாரு விஜயகாந்த் அவர்களே. நான் வந்து சொல்றேன், இப்போ அப்போ பழக்கம் இல்லை. விஜயகாந்த் அவர்கள் படத்தில் நடிச்சிருக்கும் போதே கூட பல படங்கள்ல சின்ன வயசு விஜயகாந்தை வந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கிறார். அவருடைய அப்பா டைரக்ஷன்ல 17 படத்தில் வந்து நடிச்சிருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். அதனால எங்க நட்பு வந்து ரொம்ப வருஷம் நட்பு. எங்க வீட்டு பக்கத்தில் தான் விஜயாங்க வீடும். விஜயை வந்து நாங்கள் தம்பியாக தான் ஏற்றுக்கிறோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பிரேமலதா அவர்கள். இதில் யார் வந்தாலும் ஆட்சியில் பங்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார் விஜய் அவர்கள். பிரேமலதா அவர்கள் வந்து விஜய் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.